ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உணரும் வரை உண்மை கூட ஒரு பொய்தானே, புரிகின்ற வரை வாழ்க்கை கூட ஒரு புதிர்தானே. தங்கமே, நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், வலி கொடியது. இந்த நேரத்தில் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஏன்னா வாழ்க்கை மிக மிக பெரியது. பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகள் அல்ல, மௌனமாக விலகி நிற்பவர்கள் முட்டாளும் அல்ல. நீ வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கின்றது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். மரம் செடியாய் இருக்கும்போது ஆடு அதனை கடிக்கும். அதே செடி மரமானதும் கடித்த ஆடு அந்த மரத்தின் நிழலில் வந்து படுத்து உறங்கும். இதற்கு பெயர்தான் தங்கமே வெற்றி. உன் மனநிலையானது சமநிலையில் இருந்தால் மட்டுமே நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஓம் சாய்ராம்.